Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே காரு, பைக் எல்லாமே வச்சுருப்போம். நம்ம எங்கேயோ ஒரு பயணத்தில் வந்து முடிவு பண்ணியிருக்கும் போது திடீர்னு வந்து கார்லேயோ இல்லை பைக்லேயோ வந்து பெட்ரோல் இல்லாமல் வந்து நம்ம தவிச்சிருப்போம். அப்போது நம்ம முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தர் நமக்கு டோ பண்ணுவாங்க. இல்லைனா வந்து நம்மளே வந்து தள்ளிட்டு போய் petrolbank இருக்கிற இடத்துக்கு போய் தான் நம்ம வந்து பெட்ரோல் போடுவோம். இனி வந்து அந்த கவலையே நமக்கு வேணாம். குடும்பத்துடன் அல்லது நண்பர்களுடன் தனியாக காரில் பயணம் செய்ய விரும்புபவர்கள் சொந்த வாகனங்களில் செல்லும்போது மற்றொரு சிரமத்தை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தூரமாக இருக்கும் புதிதான ஒரு இடத்திற்கு செல்லும்போது பலரும் சந்திக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னா, திடீர்னு காரில் பெட்ரோல் வந்து அல்லது டீசல் வந்து தீர்ந்து போயிடும். அப்போது அது மிகப்பெரிய சிரமத்தை நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த சுற்றுலா பார்க்கவோ செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாமல் போனாலோ மூடையும் வந்து கெடுத்துவிடும். கார் பாதி வழியில் நின்று போய் மிகவும் சிரமப்பட்டு ஊர் வந்து சேர்ந்தவர்கள் வந்து பலரும் வந்து இருக்காங்க. ஒரு இடத்திற்கு புதிதாக செல்லும்போது வழியில் எந்தெந்த இடங்களில் பெட்ரோல் பங்குகள், டோல்கேட்டுகள் உள்ளன என்பது போன்ற ரோடு மேப்புகளையும் நிச்சயம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி காரில் ட்ரிப் செல்லும்போது உங்கள் காரில் பெட்ரோல் அல்லது டீசல் தீர்ந்து விட்டால் என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நான் இந்த ஐடியாவை வந்து சொல்ல போகிறேன். காரில் நீண்ட தூரம் பயணம் செய்பவர்களின் வசதிக்காக இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து புதிய வசதி ஒன்றை வந்து ஏற்படுத்தி தந்திருக்காங்க. இந்தியாவின் ஆயில் fuel என்ற ஆப்பை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த ஆப் மூலமாக நீங்கள் எங்கிருந்து வேணுமானாலும் ஆன்லைனில் பெட்ரோல் அல்லது டீசலை வந்து ஆர்டர் செஞ்சு கொள்ளலாம். இந்த ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருந்தோ அல்லது ஆப் ஸ்டோரில் இருந்தோ டவுன்லோட் செய்து பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணம் செல்லும் வழியில் கார் நின்று விட்டால் உடனடியாக இந்த ஆப்பை பயன்படுத்தி ஆன்லைனில் உங்களுக்கு அருகில் இருக்கும் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அல்லது டீசல் ஆர்டர் செய்ய வேண்டும். உடனடியாக உங்களுக்கு ஒரு ஓடிபி அனுப்பப்படும். உங்களுக்கு ஓடிபி வந்ததும் ஆர்டர் கன்ஃபார்ம் செய்து அருகில் இருக்கும் பெட்ரோல் பங்கில் இருக்கும் வாகனம் மூலம் நீங்கள் இருக்கும் இடத்திற்கு வருவாங்க. உங்களுக்கு வந்திருக்கும் ஓடிபி என்ன அவர்களிடம் கூறினால் அவர்கள் நீங்கள் ஆர்டர் செய்த பெட்ரோல் அல்லது டீசலை வந்து நிரப்பி தருவாங்க. யூபிஐ, டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு என எந்த வழியில் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து பணத்தை வந்து செலுத்தலாம். ஒருவேளை நீங்கள் உங்களிடம் ஆர்டர் கேன்சல் செய்தால் அதற்கு ரூபாய் 100 அபதார கட்டணம் வசூலும் செஞ்சு விடுவாங்க. இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் ஆப் மூலமாக எந்த இடங்களிலும் இருந்தும் நீங்கள் பெட்ரோல் டீசல் ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ள முடியும். பயன்படுத்துவதற்கு எளிதான இந்த ஆப்பில் அடுத்த petrolbank எங்கு உள்ளது என்பது போன்ற தகவல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நீங்கள் ஆர்டர் செய்த பெட்ரோல் டீசலை எப்போது உங்களுக்கு கிடைக்கும் என்பதையும் உங்களால் ஃபோனில் ட்ராக் செய்யவும் முடியும். இந்த ஆப்பை பயன்படுத்தி எந்தவித சிரமமும் இல்லாமல் ஜாலியாக நீங்கள் வந்து உங்கள் ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ண முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் வந்து பெட்ரோலோ டீசலோ வந்து உங்கள் வண்டியில் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ண தேவையில்ல. உங்கள்கிட்ட உங்கள் மொபைல் இருந்தால் போதும். உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைலே fuel கால் அப்படிங்கிறத நீங்கள் ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் இருந்த இடத்துலையே உங்களுக்கு பெட்ரோல் டீசல் வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.